தவறுகள் செய்து செய்துதான் அரசாங்கமே கற்றுக்கொள்கிறது. எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி. நம்ம ஈஸியா அந்த இடத்துல உட்காந்துட்டு என்ன வேணாலும் அரசாங்கத்தை விமர்சனம் பண்ணலாம். பட் என்னோட பர்சனலா நான் என்ன வந்து ஃபீல் பண்றேன்னா, அந்த மேற்கு உலக நாடுகள், மேற்கத்திய நாடுகள் வீழ்கிறது என்பது உண்மை. ட்ரம்ப் எவ்வளவு பெரிய பிரச்சனை எல்லாம் பண்ணிட்டாரு. டக்குன்னு வந்து கிரீன்லாந்து வேணுங்கிறாரு, டக்குன்னு வந்து பார்த்தா இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டிவா ஈரான் மேல போர் தொடுக்க போறேங்கிறாரு. இதெல்லாம் பரவாயில்ல, கனடா கூட சண்டைக்கு போறாரு. எங்க போய் இதை போய் முட்டிக்கிறதுன்னு எனக்கு சத்தியமா தெரியல. முன்னாடி நினைக்கிற மாதிரிலாம் இப்ப இந்தியால ரொம்ப பெரிய சக்தி வாய்ந்த ஒரு நாடாக வந்து வளர்ந்து விட்டது. இந்தியா ஜப்பானை பின்னுக்கு தள்ளி ஜிடிபியில் 4th place வந்து முன்னேறி செல்கிறது என்றால் இதை விட நாட்டினுடைய குரோத்தை நம்ம எப்படி வந்து வெறும் வார்த்தைகளால் வந்து சொல்லிவிட முடியாது. இந்த உலகத்துல புதுசுன்னு ஒண்ணு இல்லை. சாரி க ம ப த நீ அவ்வளவுதான். ஏபிசிடில இருந்து ஜட்டு வரைக்கும் தான், அ இருந்து அக்கு வரைக்கும் தான், காங்காச்சால இருந்து எண்டு வரைக்கும் தான். இதைத்தான் மாத்தி மாத்தி எழுதணும். வேற என்னத்தை போய் மாத்தி மாத்தி எழுதுறது? ஒரு இடத்துக்கு அவர் வராருன்னு லட்சக்கணக்கில் கூட்டம் கூடுறாங்க. அது கண்டிப்பாக அவருடைய உழைப்பு, அதுல மாற்று கருத்துல இத்தனை வருஷம் உழைப்பு தான். ஆனா ரசிகர்கள் கூட்டத்தை தொண்டர்கள் கூட்டமாக மிகச் சரியாக அரசியல் படுத்த வேண்டிய கடமை திரு விஜய் அவர்களுக்கு இருக்கிறது என்று வந்து நான் வந்து கருதுகிறேன். ஒரு வருடத்துல நீங்க ஆட்சியை பிடிக்க போறீங்கன்னா அந்த ஒரு வருடத்துக்குள்ள உங்களுக்கு எவ்வளவு ப்ரெஷர்ஸ் வரும், அதை நீங்க எப்படி ஹேண்டில் பண்ணணும். அரசியல் என்பது விளையாட்டு இல்ல. வர்றவங்க போறவங்களா ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு ஒரு பெரிய விளையாட்டு இல்ல. நம்மள ஒருத்தர் விமர்சனம் பண்றான்னே கோவம் தான் ஃபர்ஸ்ட் வரும். அதை கொஞ்சம் தூக்கி தள்ளி வச்சுட்டு எதற்காக இதை பேசுகிறார்கள் என்று வந்து பார்க்க வேண்டும். அரசியலை வந்து அறிக்கை விட்டு மட்டுமே கடைசி வரைக்கும் பேசிக்கொண்டு மட்டுமே வந்து அரசியலை கடைசி வரைக்கும் நான் கடந்து செல்வேன் என்பது தமிழ்நாட்டு அரசியலுக்கு ஒத்து வராது என்று என்னுடைய பர்சனலான கருத்து. ராஜராஜ சோழனை விமர்சனம் செய்வதற்கும் ராஜராஜன் சோழன் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை முறையை வந்து அவதூறு செய்வதற்கும் இங்கு யார் இப்போதைக்கும் அந்த அளவு குவாலிட்டியில இல்லைன்றது என்னுடைய பர்சனலான ஒரு கருத்து. வள்ளலார் இதை வந்து ரொம்ப அழகா சொல்லுவார். அது திராவிடமா ஆன்மீகமான்னு தெரியல, இப்படி இருந்தா நல்லா இருக்கும்னு எனக்கு என்ன தோணுதுன்னா, தன்னை போல் கவனி, சிம்பிள். உனக்கு வலிக்கும்ல, அவங்களுக்கு அப்படித்தான் வலிக்கும். உனக்கு பசிக்கும்ல, அவங்களுக்கு அப்படித்தான் பசிக்கும். உனக்கு கஷ்டமா இருக்கும்ல, இன்னொருத்தவங்களுக்கு அப்படிதான் கஷ்டமா இருக்கும். உனக்கு ஒரு தேவை இருக்குல்ல, அடுத்தவனுக்கு அப்படி ஒரு தேவை இருக்கும். உனக்கு ஒரு சுகம் அவசியப்படுதுல, அடுத்தவனுக்கு அப்படி ஒரு சுகம் அவசியம் இருக்கும். இதை உயர்ந்த கட்ட நிலையில் இருப்பவர்கள் புரிந்து கொண்டார்கள் என்றால் பிரச்சனையே இல்லை. குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். சோ இன்று பிப்ரவரி 1ஆம் தேதி மதுரையில் தைப்பூசத்தை மிகச் சிறப்பாக கொண்டாடக்கூடிய வகையில் முருகப்பெருமானுக்கும் வள்ளல் பெருமானுக்கும், அது மட்டுமல்லாது 18 சித்தர்களின் பரிபூரண அருள் உலகத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தினாலும் ஒவ்வொரு வருடமும் பரம்பொருள் அறக்கட்டளையின் வாயிலாக வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்தனாக, முருகப்பெருமானுடைய பக்தனாக, வள்ளலாரினுடைய ஒரு பக்தனாக தொடர்ச்சியாக வருடா வருடம் சென்னை, அதை தொடர்ந்து கடந்த வருடம் கோயம்புத்தூர், அதை தொடர்ந்து மூன்றாவது வருடமாக இம்முறை வந்து பாத்தீங்கன்னா மதுரையில் வந்து மிகவும் அற்புதமான இந்த சத்சங்கத்தை முருகப்பெருமானுக்கு டெடிகேட் பண்ணக்கூடிய வகையில வந்து பண்றோம். ஸோ இம்முறை கடந்த வருடங்களைப் போலவே அருள் சக்தியை முழுவதுமாக சராசரி மனிதர்களும் உணர வேண்டும். இது கட்டுக்கதை அல்ல, இது முழுக்க முழுக்க குவாண்டம் சயின்ஸ் பற்றிய ஒரு அறிவியல். வெறும் அப்போ மேஜிக்கு மந்திரம் அப்படின்னா உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னா ஏதோ இது ஏதோ ஏமாற்று வேலை போல தெரிகிறது அப்படி என்று தோன்றும். ஆனால் மெய்யியல் கல்வியில் இதை மிக தெளிவாக வந்து சொல்றாங்க, குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு இன்னொரு டேர்ம் வந்து என்ன வந்து சொல்றாங்க அப்படின்னா, where the energy goes, where the focus goes, there energy flowsன்றாங்க. எந்த இடத்தில் கவனம் செல்கின்றதோ அந்த இடத்தில் ஆற்றல் ஒன்று குவிக்கப்படுகிறது, ஆற்றல் உருவாகிறது. அப்போ இந்த உடலை ஒரு சாதகமாக பயன்படுத்தி, சாதனமாக பயன்படுத்தி, இந்த உடலில் இருக்கக்கூடிய ஆன்மாவை தூண்டி நமது தெளிவு நிலையில் எப்படி நமக்குள் இருக்கக்கூடிய அந்த சுப்ரீம் பவரை உணர்றது. இப்ப நான் கடவுளை உணர்றது அப்படின்னா கூட மூட நம்பிக்கையாக வந்து போய்விடும். கடவுள்னா என்ன? நம்மை மீறிய ஒரு சக்தி, அது சுப்ரீம் பவர்னு சொல்லலாம், பரம்பொருள்னு சொல்லலாம், ஏகன் சொல்றாங்க, அநேகன் சொல்றாங்க. கடவுளுக்கு அல்லான்னு பேர் வைக்கிறாங்க, ஜீசஸ்னு பேர் வைக்கிறாங்க, சிவபெருமான்னு பேர் வைக்கிறாங்க, முருகன்னு பேர் வைக்கிறாங்க, அம்பாள்னு பேர் வைக்கிறாங்க. இன்னும் முருகருக்கு, ஐ மீன் இறைவனுக்கு நிறைய பெயர்கள் வந்து வைக்கிறார்கள். நம்மை மீறிய ஒரு ஆற்றல் இந்த மொத்த உலகத்தையும் இயக்கி கொண்டிருக்கிறது. இந்த உலகம் மட்டுமல்ல, இந்த 9 கோள்களையும் இயக்குகின்றது. இந்த 9 கோள்களை மட்டுமல்ல, இந்த பால்வழி அண்டத்தை இயக்குகிறது. இந்த பால்வழி அண்டத்தை மட்டுமல்ல, பிரபஞ்சம் முழுவதிலும் இன்று வரை தொடர்ச்சியாக பறந்து விரிந்து இந்த ஆற்றல் என்பது சென்று கொண்டே இருக்கின்றது. அப்போ இத்தனையும் இயக்கக்கூடிய அந்த பிரபஞ்ச பேராற்றலை பற்றிய ஒரு புரிதலைத்தான் பரம்பொருள் அறக்கட்டளையானது தொடர்ச்சியாக மக்களிடத்தில் நேரடியாகவும் உபதேசங்கள் வாயிலாகவும், அது மட்டும் இல்லாம ஆன்லைன் வாயிலாகவும் தொடர்ச்சியாக வந்து இந்த மெய்ஞான கல்வியை நமது தமிழ் வழி சித்தர்கள் வந்து நமக்கு வந்து உபதேசம் செய்த இந்த மெய்ஞான கல்வியை வந்து தொடர்ச்சியாக வந்து உபதேசம் செய்து கொண்டே வருகிறோம். திருவள்ளுவரும் இதை வந்து தெளிவாக சொல்கிறார். அகங்காரம் அப்படின்னு ஓஷோ சொல்றாரு, ரமண மகரிஷி சொல்றாரு, மற்ற மகான்கள் ஞானிகள்லாம் சொன்னா திருவள்ளுவர் அவருடைய பாஷையில் மிகவும் அழகாக சொல்கிறார். தன்னுயிர் தானற பெற்றானை ஏனைய மண்ணுயிரெல்லாம் தொழுங்கிறார். தான் தனக்கு என்ற அகங்காரம் நீங்கிய ஒருவனை இந்த உலகத்தில் உள்ள உயிர்கள் எல்லாம் கடவுளாகவே பார்க்கும் அப்படின்னு வந்து அந்த கடவுள் தன்மையை பற்றி மிகவும் அழகாக திருவள்ளுவரும் வந்து கூறியிருக்கிறார். உலக பொதுமறையே இந்த கடவுள் தன்மையை பற்றி பேசியிருக்கிறது. அறம் பொருள் இன்பம் என அறம், அறம் சார்ந்த வாழ்க்கை, அதன் மூலமாக நீங்கள் ஈட்டக்கூடிய அந்த பொருட்செல்வம், அதை சார்ந்து உங்கள் வாழ்க்கையில் அமையக்கூடிய அந்த இன்பம். சோ இந்த விஷயத்தை மிகவும் அழகாக போதிப்பதுதான் மெய்ஞான கல்வி. அதைத்தான் தொடர்ச்சியாக பரம்பொருள் அறக்கட்டளையானது 3 வருடமாக இந்த வருடம் 3வது வருடம் வந்து இன்று மதுரையில் வந்து நான் பிறந்த சொந்த ஊரான இந்த மதுரை மண்ணில் வந்து செய்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன், ஆனந்தப்படுகிறேன். நான் பிறந்தது அலங்காநல்லூர்ல தான், ஒரு அரசு மருத்துவமனையில. ஸோ மதுரைக்கும் எனக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு உண்டு. மதுரைனாவே அது வந்து ஒரு நேட்டிவ் ஃபீல், ஒரு நேட்டிவ் வைப்பு வந்து என்னால் வந்து ஃபீல் பண்ண முடியும். ஸோ அந்த வகையில் உங்கள் அனைவரையும் இன்று இந்த அற்புதமான நிகழ்வு சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமை அடைகிறேன்.
இந்து மக்களை மட்டும் எதிர்க்கிற மாதிரி ஒரு அரசாங்கமே நடக்கிறது பாத்தீங்களா? இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க சம்பந்தமா?
இது குறித்து நான் என்ன நினைக்கிறது, நமது நீதிமன்றமே சொல்லிவிட்டது, தீபத்தூண் தான் அது, விளக்கு ஏற்றலாம் சொல்லியாச்சு. நீதிமன்றத்தை தாண்டிய பெரியாள் கிடையாது நானு, நீதிபதி சொல்லிவிட்டார். சோ அதனால அதை தாண்டி எனக்கு கருத்து இருப்பதாக எனக்கு வந்து தெரியவில்லை. ஒவ்வொருவருக்குள்ளும் இறைநிலை இருக்கிறது, அதை ஒவ்வொருவரும் உணர வேண்டும். அந்த வகையில் நீங்கள் கேட்ட கேள்விக்கு உண்டான பதில், தீபத்தூணில் தாராளமாக விளக்கு ஏற்றலாம், அது முருகனுக்கு சொந்தமான இடம், தொடர்ச்சியாக நீங்கள் வழிபாடு செய்யலாம் என்று நீதிமன்றம் கூறியது போல அதை பின்பற்றலாம் என்று நினைக்கிறேன்.
மாற்று மத அமைப்புகள் யாருமே செயல்படாத விஷயத்தை ஒரு அரசு செய்யறது வந்து அரசு வந்து இந்து மக்களுக்கு எதிராக செயல்படுறதை நம்ம நினைக்கலாமா?
தவறா எடுத்துக்க வேண்டாம், அதை கொஞ்சம் வெளிப்படையா பேசணும்னு நினைக்கிறேன். ஜென்ரலி ஒரு நரேட்டிவ் செட் பண்ணும்போது பொதுவாகவே இந்த அரசாங்கத்தின் மீது ஒரு கோபம் என்பது எல்லோருக்கும் வரும். தவறுகள் செய்து செய்துதான் அரசாங்கமே கற்றுக்கொள்கிறது. எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன சின்ன தவறு செய்து அதுல இருந்து ஒரு லேர்னிங், ஒரு தவறு செய்து அதுல இருந்து ஒரு லேர்னிங். அந்த வகையில் பார்க்கும்போது நம்ம ஈஸியா அந்த இடத்துல உட்காந்துட்டு என்ன வேணாலும் அரசாங்கத்தை விமர்சனம் பண்ணலாம். பட் என்னோட பர்சனலா நான் என்ன வந்து ஃபீல் பண்றேன்னா, அரசாங்கம் மிகவும் தெளிவாக இந்த விஷயத்தை கையாண்டு இருக்கிறது, கையாண்டு கொண்டே இருக்கிறது. ஒரு இப்போ நம்ம வந்து ரொம்ப ஈஸியா வந்து அதை வந்து இவங்களுக்கு மட்டும்தான் சொந்தமானது, இவங்களுக்கு சொந்தமானது இல்லைன்னு வாயில சொல்றது ரொம்ப ஈஸி. ஒரு ஜாதி சார்ந்து, மதம் சார்ந்து, ஒரு ஒரு குறிப்பிட்ட இடம் சார்ந்து நம்ம போகும்போது அது நிறைய பிரச்சனைகளை வந்து கொண்டு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு, தேவையில்லாத கலவரங்கள் வருவதற்கு வந்து வாய்ப்பு உண்டு. அப்ப அரசு பதவியில அந்த பொசிஷன்ல உட்கார்ந்து இருக்கும் போது அந்த பொறுப்பு, அந்த பதவி என்பது ரொம்ப பெரிய பொறுப்பு. அதை நம்ம டக்குன்னு வந்து விமர்சனம் செய்து விட முடியாது என்று வந்து நான் வந்து கருதுகிறேன். அரசு மிகச் சரியாகத்தான் கையாண்டு இருக்கிறது. ஸோ அரசு எப்போது தங்களது நிலை தடுமாறும் போது நீதிமன்றம் உள்ள வந்துருது. அப்புறம் நீதிமன்றம் அதற்குண்டான நீதியை பெற்று தந்திருக்கிறது என்று நான் வந்து கருதுகிறேன். பிரதமர் மோடி ஐயா அவர்களை பற்றி பேசுவதனாலோ இல்ல பிஜேபி இப்போ நான் அப்கோர்ஸ் வந்து அவர் பிஜேபி கட்சியில தான் இருக்கிற, அப்ப பிஜேபி நான் கோட் பண்ணாம எப்படி பேசணும், அதனால நான் பிஜேபியை சார்ந்தவன் என்றும் நான் வந்து சொல்ல வரவில்லை. என் கருத்து என்னவென்றால், ஜியோ பாலிடிக்ஸ்ல வெஸ்ட்னு சொல்லுவாங்க, அந்த மேற்கு உலக நாடுகள், மேற்கத்திய நாடுகள் வீழ்கிறது என்பது உண்மை. வேர்ல்ட் ஆர்டர்னு சொல்லுவாங்க. இப்போ வேர்ல்ட் ஆர்டர் வந்து கம்ப்ளீட்டா வந்து சேஞ்ச் ஆயிருக்கு. ஸோ வந்து ஆதிக்க சக்திகள் வந்து முன்னாடியெல்லாம் ஆங்கிலேயர்களை மட்டுமே நம்பியிருந்த காலம் போய் இன்று உண்மையாவே தர்மத்தை பின்பற்றுகின்ற, தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய, இப்போ பாருங்க, இப்போ ட்ரம்ப் எவ்வளவு பெரிய பிரச்சனை எல்லாம் பண்ணிட்டாரு. டக்குன்னு வந்து கிரீன்லாந்து வேணுங்கிறாரு, டக்குன்னு வந்து பார்த்தா வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டிவா ஈரான் மேல போர் தொடுக்க போறேங்கிறாரு. இதெல்லாம் பரவாயில்ல, கனடா கூட சண்டைக்கு போறாரு. எங்க போய் இதை போய் முட்டிக்கிறதுன்னு எனக்கு சத்தியமா தெரியல. ஒரு அண்ணன் தம்பி கூட எப்படி வந்து இப்படி சண்டைக்கு போக முடியுன்றது வந்து தெரியல. அப்ப இதையெல்லாம் பார்க்கும் போது தாங்கள் இருந்த அந்த நிலையை தாங்கள் இழந்து விடுவோமோ, இவ்வளவு நாள் ஆதிக்க சக்தியாக இருந்த நம்ம டாலர் டாலரைசேஷன் வேற இப்போ வந்து ரொம்ப வந்து ஃபெமிலியரா வந்து போயிட்டு இருக்கு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து இந்த கச்சா எண்ணெயை வந்து பாத்தீங்கன்னா வெனிசுலாவில இருந்து எடுக்கிறதாக இருக்கட்டும், இல்ல அமெரிக்கால இருந்து வாங்குறதாக வந்து இருக்கட்டும், இதையெல்லாம் கடந்து ரஷ்யாவிடமிருந்து நேரடியாக இந்த எண்ணெயை வந்து நாங்கள் வந்து பெற்றுக்கொள்கிறோம் என்று இப்போ வந்து சைனாவும் இந்தியாவும் ரஷ்யாவும் அந்த பிரிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, B for Brazil, R for Russia, I for India, C for China, S for South Africa. அது போக இப்போ நிறைய நாடுகள் ஆட் ஆயிருக்கு, UAE add ஆயிருக்கு, அர்ஜென்டினா ஆட் ஆயிருக்கு, ஏகப்பட்ட நாடுகள் வந்து ஆட் ஆயிருக்கு. முன்னாடி நினைக்கிற மாதிரிலாம் இப்ப இந்தியால ரொம்ப பெரிய சக்தி வாய்ந்த ஒரு நாடாக வந்து வளர்ந்து விட்டது. இப்போது யூரோப்பியன் கவுன்சிலினுடைய பிரசிடென்ட் ஒரு வார்த்தையை வந்து சொல்கிறார். என்ன சொல்றாரு அவரு?
நான் ஒரு யூரோப்பியன் பார்லிமெண்டோட கவுன்சிலோட பிரசிடென்ட் தான். பட் இருந்தாலும் நான் வந்து ஓவர்சீஸ் சிட்டிசன் ஆஃப் இந்தியான்னு சொல்லி தன்னோட ஓசிஐ கார்டை எடுத்து காட்டுகிறார். என்ன அவசியம் இருக்கு இந்த நேரத்தில் அவருக்கு இதை காட்டணும்னு சொல்லி? காட்டினா எத்தனை நாடுகள் கிட்ட இருந்து பிரச்சனை வரும், ஏன் நீங்க ஏன் இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்றீங்கன்ற மாதிரி பேச்செல்லாம் வரும். அந்த வகையில் பார்க்கும்போது தர்மத்தை முன்னிறுத்தி, தர்மத்தை எப்போது வந்து அதை எம்பசைஸ் பண்ணி இந்த நாடு நல்லா இருக்கணும், நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும், உலகம் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஒத்த சிந்தனை உள்ள பல்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய ஆதிக்க சக்திகள் ஒன்றாக சேர்ந்து இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரிக்ஸ்ன்ற அமைப்பை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது நான் பர்சனலாக நிறைய நாடு வந்து சுத்திக்கிட்டே இருக்கிறவன் தான், உங்களுக்கு நிறைய தெரியும். இப்போ கூட சிங்கப்பூர்ல இருந்தா வந்தேன், மறுபடியும் இப்போ 2 நாள்ல துபாய் போறேன், அப்புறம் ஆஸ்திரேலியா போறேன், அப்படியே ஊர் சுத்திக்கிட்டே இருப்பது வேற மேட்ரு. இப்போ உலகம் முழுவதும் நான் சுற்றி பார்க்கும்போது நான் தெரிந்து கொண்ட பர்சனலா நான் புரிந்து கொண்ட விஷயம் என்னவென்றால், இந்தியாவினுடைய மதிப்பு உலகெங்கிலும் மிக உயர்ந்த அளவில் பேசப்பட்டு கொண்டு வருகிறது. இதில் மாற்று கருத்தே கிடையாது. ஸோ இந்தியாவை கேட்டு ஒரு முடிவு எடுக்கிறதா இருக்கட்டும், இந்தியாவினுடைய ஆளுமைகளிடம் கேட்டு ஏதோ ஒரு ஆப்ஷன் வந்து எடுக்கிறதா இருக்கட்டும், வணிக ரீதியான விஷயங்களை எப்படி ஆளுமை பண்றன்ற விஷயமா இருக்கட்டும், எல்லாவற்றிலும் இந்தியா வந்து இன்று முதன்மை இடம் வந்து வகிக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக பிரிக்ஸ் போன்ற நாடுகளுடைய அமைப்புல இந்தியா இன்னைக்கு தலைவராக இருப்பது மிகவும் சந்தோஷப்படக்கூடிய விஷயமாக வந்து நான் வந்து கருதுகிறேன். நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கு உண்டான மொத்தமான பதில் என்னன்னா, இந்தியா ஜப்பானை பின்னுக்கு தள்ளி ஜிடிபியில் 4th place வந்து முன்னேறி செல்கிறது என்றால் இதை விட நாட்டினுடைய குரோத்தை நம்ம எப்படி வந்து வெறும் வார்த்தைகளால் வந்து சொல்லிவிட முடியாது. It's very biggest change நான் வந்து கருதுறேன். 4 வருட ஆட்சி எப்படி இருந்ததுன்னு கேட்கிறேன்.
எப்படி முடிய 3 மாசத்துல எலெக்ஷன் வரும்.
கிட்டத்தட்ட 4.5 வருட ஆட்சி நல்லா தான் பண்ணிட்டு இருக்காங்க, இன்னும் நல்லா பண்ணுவாங்கன்னு நம்புறேன். அரசை விமர்சனம் செய்யும் அளவுக்கு எனக்கு அறிவு இருக்கான்றது தெரியல, எனக்கு தகுதி இருக்கான்றது வந்து தெரியல. தவறுகள் எந்த அரசாங்கம் இருந்தாலும், இப்ப முன்னாடி இருந்த அரசை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல ஒரு மிகப்பெரிய பிரச்சனை நடந்தது. அப்ப இந்த கட்சியோட அந்த கட்சி பெருசா தெரிஞ்சு, இப்ப இந்த கட்சி ஏதாவது தவறு பண்ணும்போது இந்த கட்சியோட அப்புறம் அந்த கட்சி பெருசா தெரியும். அப்புறம் இந்த 2 கட்சி பிரச்சனை பண்ணும்போது சம்மந்தமே இல்லாம ஒரு புது கட்சி வரும்போது உங்களுக்கு என்ன தெரியும், இதோட அந்த கட்சிக்கு போயிடலாம்னு தெரியும். அப்புறம் அந்த கட்சியை கொண்டு வந்து சீட்ல உட்கார வச்சீங்கன்னா என்ன தெரியும், இதுக்கு அவங்க 2 பேருமே எவ்வளவு பரவாயில்லன்னு தெரியும். இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இக்கரைக்கு அக்கறை பச்சை தான். மனிதர்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும், உண்மையாகவே வளர்ச்சி என்ன, உண்மையாகவே நோக்கம் என்ன, உண்மையாகவே நாம் எதை நோக்கி செல்கிறோம் என்ற அந்த புரிதலோடு உங்களுக்கு இறைவன் வந்து ஆன்மாவை கொடுத்திருக்கிறார். ஜனநாயகம் என்ன கொடுத்திருக்கு, ஓட்டுரிமையை கொடுத்திருக்குது. அப்புறம் 5 வருஷத்துக்கு ஒரு முறை நீங்கள் முடிவெடுக்கக்கூடிய தகுதி உங்ககிட்ட தான் இறைவன் வந்து கொடுத்திருக்கிறாரு. ஜனநாயக முறையிலையும் வந்து கொடுத்திருக்கிறாங்க. அப்புறம் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்துட்டு அப்புறம் சரியில்லை சரியில்லை சரியில்லைன்றது சரியாக இருக்காது என்று வந்து நான் வந்து கருதுகிறேன். ஸோ மறுபடியும் உங்களுக்கு ஆப்ஷன் வரப்போகுது, அதை நீங்களே முடிவு செய்தால் மிகவும் நன்றாக இருக்கும் என்று வந்து நான் வந்து கருதுகிறேன்.
இந்த எலெக்ஷன் பத்தி கேட்கும்போது நடிகர் விஜய் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவருடைய செயல்பாடுகள் எப்படி பாக்குறீங்க? தமிழகத்துக்கு அவர் அரசியல் தேவைதானா? திரும்பவும் அந்த
திராவிட அரசியல் சித்தாந்தத்தை அவர் கொண்டு வராரு. திருப்பி புதுசா ஏதாவது எதிர்பார்க்கலாம்னு பார்த்தா அதே திராவிட சித்தாந்தம் தான் கொண்டு வராரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இந்த உலகத்துல புதுசுன்னு ஒண்ணு இல்லை. சாரி க ம ப த நீ அவ்வளவுதான். ஏபிசிடில இருந்து ஜட்டு வரைக்கும் தான், அ இருந்து அக்கு வரைக்கும் தான், காங்காச்சால இருந்து எண்டு வரைக்கும் தான். இதைத்தான் மாத்தி மாத்தி எழுதணும். வேற என்னத்தை போய் மாத்தி மாத்தி எழுதுறது? விஜய் அவர்களை பற்றி வந்து நான் வந்து சொல்ல வேண்டும் என்றால் புதுசாலாம் அவர் ஒன்றும் பேசல, இன்னும் நிறைய பேசணும்னு வந்து கருதுறேன். நான் வந்து விஜய் அவர்களுக்கு இதை வந்து நான் வந்து ஒரு விமர்சனமாக வைக்காமல் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோளாக வைக்க வேண்டும் என்று நான் வந்து கருதுகிறேன். என்னன்னா, ஒரு இடத்துக்கு அவர் வராருன்னு லட்சக்கணக்கில் கூட்டம் கூடுறாங்க. அது கண்டிப்பாக அவருடைய உழைப்பு, அதுல மாற்று கருத்துல இத்தனை வருஷம் உழைப்பு தான். ஆனா ரசிகர்கள் கூட்டத்தை தொண்டர்கள் கூட்டமாக மிகச் சரியாக அரசியல் படுத்த வேண்டிய கடமை திரு விஜய் அவர்களுக்கு இருக்கிறது என்று வந்து நான் வந்து கருதுகிறேன். ஒண்ணு, ஏன்னா நிறைய பிரச்சனைகள் இதுக்கடுத்து வந்து வராமல் வந்து இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாம கூட இருப்பவர்கள் கண்டிப்பாக ஏதோ ஒரு பிரச்சனைகள் கூட இருக்கிறவங்க மூலியமா வரத்தான் வந்துகிட்டே தான் இருக்கும். கொஞ்சம் மிகவும் கவனமாக, ஆத்மார்த்தமாக, ஆழமாக அவங்க பண்ணக்கூடிய மிஸ்டேக்கையும் என்னதான் சப்போர்ட்டிவ்க்கு இருந்தாலும், இப்ப இவர் என் கூட இருக்கிறாருன்னா என் நண்பர்ன்ற ஒரே காரணத்துக்காக இவர் என்ன பண்ணாலும் நான் சரின்னு போயிட முடியாது. ஏன்னா இவர் இன்னைக்கு எடுக்கக்கூடிய ஒரு டிசிஷன் வந்து இங்க உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய 2000 பேரோட வாழ்க்கையும் பாதிக்கும். அப்ப இவர் நான் முழுமையாக என்னோட கட்டுப்பாட்டுல கண்காணிப்புல வைத்திருக்க வேண்டிய கடமை வந்து எனக்கு இருக்கிறது என்று வந்து நான் வந்து கருதுகிறேன். ஒரு சில பிரஸ் மீட் எல்லாம் கொடுக்கும்போது அவர்களை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், பெயர் நான் சொல்ல விரும்பல, கேஷுவலா பேசுறாங்க, என்ன பேசுறேன்னே தெரியாம சில பல கெட்ட வார்த்தைகளே வருது. அதெல்லாம் ரொம்ப கவனமா வந்து கையாள வேண்டிய சூழ்நிலை வந்து இருக்கிறது. கட்சி ஆரம்பித்த ஒரு வருடத்தில் ஆட்சியை பிடிக்க போறேன்ட்டு வர்றாரு. அது பிடிக்கட்டும், சிஎம் ஆகட்டும், சந்தோஷப்படுறேன், அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. நல்லா இருந்தாருன்னா எல்லாரும் நல்லா இருக்க போறோம், அது வேற. அதை நான் விமர்சனம் செய்ய விரும்பலை. நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரு வருடத்துல நீங்க ஆட்சியை பிடிக்க போறீங்கன்னா அந்த ஒரு வருடத்துக்குள்ள உங்களுக்கு எவ்வளவு ப்ரெஷர்ஸ் வரும், அதை நீங்க எப்படி ஹேண்டில் பண்ணணும். அரசியல் என்பது விளையாட்டு இல்ல, வர்றவங்க போறவங்களா ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு ஒரு பெரிய விளையாட்டு இல்ல. நீங்க அரசியல் சார்ந்து நீங்க வரப்போறீங்கன்னா உங்களை ரசிகர்களின் உயிரை நீங்கள் பணயம் வைக்கின்றீர்கள். அப்ப ரசிகர்களுடைய உயிர் என்பது மன ரீதியாக, உடல் ரீதியாக, ஆன்ம ரீதியாக பறிபோவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்க வருத்தப்பட்டீங்கன்னா உட்கார்ந்து ஒரு 1 லட்சம் பேர் உட்கார்ந்து அழுகுறாங்க. நீங்க சந்தோஷமா இருந்தீங்கன்னா 1 லட்சம் பேர் உட்கார்ந்து சந்தோஷமா இருக்காங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா எல்லாருமே துடிக்கிறாங்க. ஆனா மக்கள் உங்களிடம் எதிர்பார்ப்பது நீங்கள் அடுத்த கட்டம் வர வேண்டும் என்று நானும் விருப்பப்படுறதுக்கு ஒரு மெயினான ஒரு காரணம் நான் என்ன வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, இன்னும் கொஞ்சம் துணிச்சலாக தைரியமாக, நான் இன்னும் சிம்பிளாவே பேசுறேன், நான் என்ன இதுல மறைச்சு வச்சு பேசுறதுக்கு என்ன இருக்கு? See, I am a director, I was a director. ஒரு டைரக்டரோட பாணியில இப்ப நான் ஒரு சீன் வந்து சொல்றேன். ஒரு மிகப்பெரிய பிரச்சனை நடக்குது. இப்ப நான் ஒரு டைரக்டரா அந்த பிரச்சனையில வந்து இப்ப ஹீரோ வந்து மாட்டிக்கிறாரு. மொத்த பேரு சேர்ந்து இப்ப ஹீரோக்கு வந்து பிரச்சனை கொடுக்குறாங்க. பிரச்சனை கொடுக்கும்போது அந்த சீன் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க சொல்லுங்க. எப்படி அந்த ஹீரோ அங்கிருந்து போயிடணுமா, வேற எங்கேயாவது போயிட்டு ஒரு 15 நாள் கழிச்சு வரலாமா?
அப்படி வச்சா அந்த சீன் நல்லா இருக்குமா? அந்த ஹீரோ அந்த சூழ்நிலையிலேயே மாஸ் பண்ற மாதிரி சூப்பரா அந்த சூழ்நிலையை ஹேண்டில் பண்ற மாதிரி அவ்வளவு ப்ரொடெக்டிவ் சப்போர்ட் இருக்கும்போது மக்களை பாதுகாக்கக்கூடிய அளவுல முன்னாடி வந்து நின்று பேசுறவர் ஒரு மிகச்சிறந்த தலைவராக இருக்க முடியுமா? தகுதி இல்லை என்று நான் கூறவில்லை. இன்னும் கொஞ்சம் கவனத்துடன் கையாள்வது உங்களை அடுத்தடுத்த நிலைகளுக்கு அழைத்து செல்லும் என்று வந்து நான் கூறுகிறேன். நம்மளை ஒருத்தர் விமர்சனம் பண்றான்னே கோவம் தான் ஃபர்ஸ்ட் வரும். அதை கொஞ்சம் தூக்கி தள்ளி வச்சுட்டு எதற்காக இதை பேசுகிறார்கள் என்று வந்து பார்க்க வேண்டும். அரசியலை வந்து அறிக்கை விட்டு மட்டுமே கடைசி வரைக்கும் பேசிக்கொண்டு மட்டுமே வந்து அரசியலை கடைசி வரைக்கும் நான் கடந்து செல்வேன் என்பது தமிழ்நாட்டு அரசியலுக்கு ஒத்து வராது என்று என்னுடைய பர்சனலான கருத்து.
நேற்று திருமாவளவன் வந்து விமர்சிச்சிருந்தார் 2 நாளுக்கு முன்னாடி வந்து ராஜராஜ சோழன் வந்து தமிழ் அழிச்சிட்டாரு, உங்களுக்கு மேல நம்பிக்கையே கிடையாது, தமிழ் அழியதுக்கு காரணம் இந்த மாதிரி ராஜாக்கள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி?
ராஜராஜ சோழனை பற்றி முழுதுமாக இன்னும் பலர் புரிந்து கொள்ளவில்லை என்று வந்து நான் வந்து கருதுகிறேன். ராஜராஜ சோழனை விமர்சனம் செய்வதற்கும் ராஜராஜன் சோழன் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை முறையை வந்து அவதூறு செய்வதற்கும் இங்கு யார் இப்போதைக்கும் அந்த அளவு குவாலிட்டியில இல்லைன்றது என்னுடைய பர்சனலான ஒரு கருத்து. சாதாரண மனிதர் அல்ல ராஜராஜ சோழன் என்பவர். நீங்க கேட்ட குறிப்பிட்ட நபர்கள் என்ன பண்ணாங்கன்றதை நான் விமர்சனம் பண்ண விரும்பல. பட் யார் அவர்களை விமர்சனம் பண்ணாலும் ராஜராஜ சோழன் அவர்களுடைய முழு வரலாற்றை படித்துவிட்டு அவர் ஆன்மீக தொண்டு என்ன வந்து ஆற்றி இருக்கிறார், அவர் இந்த நாட்டிற்கு செய்த சேவை என்ன, அர்ப்பணிப்பு என்ன என்பதை தெரிந்து கொண்டு பேசுவது மிகச் சிறப்பாக இருக்கும் என்று
பரம்பொருள் ஃபவுண்டேஷன் அந்த மூடனதுக்கான காரணம்
நான் ரொம்ப தெளிவா சொன்னேன். என்னுடைய பர்சனலான ஆன்மீக வளர்ச்சியை கருத்தில் கொண்டு நான் வந்து அடுத்தடுத்த கட்டம் வந்து செல்கிறேன். அதனால
அது வந்து ஆளும் அரசுல இருந்து உங்களுக்கு ப்ரெஷர் வந்ததா கேள்விப்பட்டோம். அது உண்மையா? அதுல என்ன வெளிப்பாடு?
வெளிப்படையா சொல்ற, தமிழக அரசு எனக்கு ஒரு பிரச்சனையும் கொடுக்கல. இல்ல நான் பிரச்சனை கொடுத்திருந்தா இன்று மதுரையில் என்னால் இந்த தைப்பூச நிகழ்வை எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் செய்ய முடியுமா? காவல்துறையிட்ட போய் பர்மிஷன் லெட்டர் கொடுக்க சொல்றோம், உடனே பர்மிஷன் கொடுக்குறாங்க. எப்போ ப்ரோக்ராம் பண்றீங்க, போலீஸ் சப்போர்ட் ஏதாவது வேணுமா, வெளியே ப்ரொடெக்ஷன் போடணுமா, வேற ஏதாவது ப்ராப்ளம் வேணுமா, வேற யார் மேலேயா சந்தேகப்படுறீங்களா, வேற ஏதாவது த்ரெட்ஸ் இருக்கான்னு சொல்லி முழுக்க முழுக்க காவல்துறை அதிகாரிகள் சப்போர்ட்டிவா இருக்கிறாங்க. தமிழக அரசில் இருக்கக்கூடிய உயர்மட்ட அதிகாரிகள் அவர்கள் வந்து சப்போர்ட்டிவா இருக்காங்க. தமிழக அரசில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் எல்லாம் தைரியமாக ஆன்மீகம் வளரட்டும் என்ற நிலைமையில் தான் இன்று வந்து எனக்கு பர்சனலா நீங்க கேட்ட கேள்விக்கு உண்டான பதில், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் சந்தோஷமா தான் இருக்கேன், என்னை சார்ந்தவர்களை சந்தோஷமா பாத்துக்கிறேன், மிகச் சிறப்பான முறையில் வந்து போய்கொண்டிருக்கிறது. நான் வெறுத்து மூடுனதுக்கு மாபெரும் காரணம் மக்கள் மேல இருக்கிற கோபம் தானே தவிர அரசு மேல இருக்கக்கூடிய கோபம் இல்லை. இது அரச குறை சொல்லி குற்றம் சாட்டி சிம்பத்தி தேடணுன்ற அவசியம் எனக்கு இல்லைன்றவது கருதுறேன். மக்கள் இன்னும் கொஞ்சம் திருந்தணும். யாருக்காக உழைக்கிறோமோ அவனே பயிற்சி பண்றது இல்ல, அவனே நன்றி உணர்வோட இருக்கிறது இல்ல. நன்றி உணர்வு நன்றி உணர்வுன்னு சொல்லி கொடுத்தவன் பூரா நன்றி உணர்வு எல்லாம் வாழ்ந்துட்டு இருந்தாங்கன்னா எப்படி அவன்கிட்ட போய் அப்புறம் நம்ம வாழ்க்கையில கிளாஸ் எடுக்க முடியும்? அது சும்மா இப்போ எதையுமே நான் எதிர்பார்க்கலனாலும் நான் என்ன எதிர்பார்க்கிறேன்? நான் சொல்லிக் கொடுப்பதே நன்றி உணர்வு தான். அதாவது வளர்த்துக்கடான்னு தான் எதிர்பார்க்கிறேன். அப்ப அதே இல்லைன்னா அவங்களுக்கு எதுக்கு நம்ம கிளாஸ் எடுக்கணும்? இருந்தாலும் கூட வருடத்திற்கு ஒரு முறை இது ஒரு பக்தனாக முருகப்பெருமானுக்கு நான் எடுக்கக்கூடிய ஒரு முயற்சி. அதனால இதை இடைவிடாமல் தொடர்ச்சியாக செய்து கொண்டு வர வேண்டும் என்று வந்து நான் வந்து நினைக்கிறேன்.
ரெகுலரா இப்போ பக்தர்கள் வந்து உங்களை பார்க்கணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி வலை வழியில இருந்தது, டெய்லி வீடியோஸ் போட்டுட்டு இருந்தீங்க, மக்கள் வந்து உங்ககிட்ட பயங்கரமா கான்டாக்ட்ல இருந்தாங்க. இப்போ உங்களை வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் பார்க்க முடியுது. ஸோ மக்கள் வந்து உங்களை பார்க்கணும் அப்படின்னா என்ன வழியெல்லாம்?
இல்ல, முதல்ல அவர்களை பக்தர்கள் அப்படின்னு கூப்பிடுறதை நான் வந்து மறுக்கிறேன். அவர்களை சகோதர சகோதரிகளா தான் கருதுறேன். நான் என்னை ஒரு பக்தனாக நான் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறேன். முருகப்பெருமானுடைய பக்தனாக, குருமார்களுடைய பக்தனாக. நிறைய ஃப்ரீ மீட்டை வந்து தொடர்ச்சியா பண்ணிட்டு தான் இருக்கோம். சென்னையில பண்ணோம், மதுரையில பண்ணோம். இப்போ நிறைய வெளிநாடுகள்ல பெய்ட் மீட்டப்ஸ்லாம் வந்து போயிட்டு இருக்கு. இப்போ இன்னைக்கு பாருங்க, 2000ல இருந்து 2500 பேருக்கு ஃப்ரீ சத்சங்க எல்லாத்துக்கும் வரக்கூடிய எல்லாருக்குமே வந்து உணவு வந்து மதிய உணவு வந்து இலவசமா தான் பண்றோம். எனக்கு இதுக்கு மேல என்னதான் பண்றதுன்னு தெரியல.
தமிழகத்துக்கு தேவையான திராவிட அரசியலா ஆன்மீக அரசியலா?
வள்ளலார் இதை வந்து ரொம்ப அழகா சொல்லுவார். அது திராவிடமா ஆன்மீகமான்னு தெரியல, இப்படி இருந்தா நல்லா இருக்கும்னு எனக்கு என்ன தோணுதுன்னா, தன்னை போல் கவனி, சிம்பிள். உனக்கு வலிக்கும்ல, அவங்களுக்கு அப்படித்தான் வலிக்கும். உனக்கு பசிக்கும்ல, அவங்களுக்கு அப்படித்தான் பசிக்கும். உனக்கு கஷ்டமா இருக்கும்ல, இன்னொருத்தவங்களுக்கு அப்படிதான் கஷ்டமா இருக்கும். உனக்கு ஒரு தேவை இருக்குல்ல, அடுத்தவனுக்கு அப்படி ஒரு தேவை இருக்கும். உனக்கு ஒரு சுகம் அவசியப்படுதுல, அடுத்தவனுக்கு அப்படி ஒரு சுகம் அவசியம் இருக்கும். இதை உயர்ந்த கட்ட நிலையில் இருப்பவர்கள் புரிந்து கொண்டார்கள் என்றால் பிரச்சனையே இல்லை. நான் ரூல் பண்றேன், நீ எனக்கு கீழே இருக்கனா பிரச்சனை தான் என்னைக்குமே. நான் ரூல் பண்றதே அது ஒரு பொறுப்புணர்வு அப்படின்ற தன்மை வரும்போது மிகச்சிறப்பாக இருக்கும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து.
தமிழ்
ஆன்மீகம் என்பது வந்து பள்ளி கல்லூரி வரை கொண்டு செல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது அன்னைக்கு இன்றைய தேவையா இருக்கு.
மதத்தை கொண்டு செல்லக்கூடாது, ஆன்மீகத்தை கொண்டு செல்ல வேண்டும். ஆன்மீகம்ன்றது டெஸ்டினேஷன், மதம் என்பது வெஹிக்கிள். மதத்தை கொண்டு போவதுதான் தவறே தவிர ஆன்மீகத்தை நிச்சயமாக கொண்டு செல்ல வேண்டும். ஏன்னு சொல்ற சிம்பிளா சொல்லிடுறேன். அறிவு தான் இன்னைக்கு பெருசுன்றீங்க, ஏத்துக்கிற அறிவு தான் பெருசு. இப்போ ஓட்டை பிரிச்சு உள்ள இறங்குறது அறிவு தான். பிளான் பண்ணி கொள்ளையடிக்கிறது அறிவு தான். பிளான் பண்ணி ரேப் பண்றது அறிவு தான். அப்ப அறிவு சிறந்ததா, அறிவோட சேர்ந்த ஸ்பிரிச்சுவல் வேல்யூ சிறந்ததா? இதை செய்யக்கூடாது, அறம் சார்ந்து செய்ய வேண்டும், தர்மத்தின் வழியில் இருக்க வேண்டும், பிற உயிர்களை காயப்படுத்தக்கூடாது. ஒரு மரம் ஏறுறதுக்கு உனக்கு திறமை இருக்குனாலும் மேல இருக்கக்கூடிய 10 ஆப்பிள் கீழே இருக்கக்கூடிய 10 பேருக்கும் போக வேண்டும். இது இயற்கையின் விதி என்னக்கூடிய இந்த ஸ்பிரிச்சுவல் வேல்யூஸோட சேர்ந்த அறிவு தான் மிகச்சிறந்த அறிவாக இருக்குமே தவிர வெறும் இன்டலெக்ட் மட்டும் இருந்தது அப்படின்னா அது அழிவு சக்திக்கு கொண்டு சென்று விடும். நியூக்ளியர் பாம்பு தான் மிகப்பெரிய அறிவு. ஒரு பட்டன் அமுத்துனா என்ன ஆகும்னு கேட்கிறேன். அப்புறம் அந்த பட்டனை அமுத்தக்கூடாதுன்ற அந்த வேல்யூஸ் தானே, அந்த எத்திக்ஸ் தானே வேல்யூ ஆகுது. அப்ப அறிவு அறிவுடன் சேர்ந்த எத்திக்கல் வேல்யூ சேரும் போது அது மிகச்சிறந்த அறிவாக, பேரறிவாக, ஞான அறிவாக மாறிவிடுகிறது. அது இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் அவசியம் என்று வந்து நான் கருதுகிறேன். நீங்க சாமி கீமினி எல்லாம் ஓடிடுவானே அவன். இன்னைக்கு எல்லாம் ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க பூரா பேரும்.
அதான் இல்ல, இப்ப இருக்கிற இளைஞர்கள் வந்து மொபைல் போன், இன்ஸ்டாகிராம், ஸ்னாப்சாட் அதுக்கு தான் அடிக்ட் ஆகிட்டு போயிருக்காங்க. இந்த ஆன்மீகத்தை வந்து போதை
ரொம்ப சிம்பிள்.
இது ஏன் நான் பண்ணணுன்ற கேள்விக்கு இது பண்ணா எனக்கு இந்த பெனிஃபிட் கிடைக்கும்ன்றத புரிய வைக்கணும், அவ்வளவுதான். அவன் இது பண்ணாதான் நல்லாவே இருப்பான், அது அவனுக்கு தெரிய மாட்டேங்குது, அதோட வேல்யூ தெரிய மாட்டேங்குது. அப்ப என்னன்னா இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சயின்ஸை தெளிவா உட்கார வச்சு சொல்லி கொடுத்துட்டோம்னா, இப்போ ஒண்ணும் இல்லை, நான் ஏன் வேலைக்கு போகணும்? உங்களுக்கு வேலைக்கு போறது பிடிக்காது, எனக்கு வேலைக்கு போறது பிடிக்காது, ஊருக்கு போறது தான் பிடிக்கும், ஊர் சுத்துறது தான் பிடிக்கும். இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு என்ன கேட்கிறேன், நான் ஏன் இந்த வேலைக்கு போறேன்? அப்பதான் எனக்கு வருமானம் வரும், வருமானம் வந்தா சம்பாதிக்கலாம், சம்பாரிச்சா நல்லா சாப்பிடலாம், ஊர் சுத்தலாம். அப்ப இந்த பெனிஃபிட் அனுபவிக்கிறேன்றப்ப வேலை செய்யற மென்டாலிட்டி ஆட்டோமேட்டிக்கா வந்துருது. அப்ப ஏன் நான் ஆன்மீகத்தை புரிஞ்சுக்கணும்? டேய், நீ ஆன்மீகத்தை புரிஞ்சுக்கிட்டாதான் பிரபஞ்சத்தை புரிஞ்சுப்ப, பிரபஞ்சத்தை புரிஞ்சுக்கிட்டாதான் மற்ற இறை தன்மையை புரிஞ்சுப்ப, இந்த மனம் எப்படி செயல்படுகிறன்ற புரிஞ்சுப்ப. இது புரிஞ்சிருச்சுன்னா இந்த உலகத்துல எதை நீ அடைய வேண்டும் என்று நினைக்கிறாயோ எல்லாவற்றையும் எளிதாக நீ அடைந்து விடுவாய். அப்ப என்ன புரிய வைக்கணும்னா, ஜென்சிக்காக இருக்கட்டும் யாருக்கா இருக்கட்டும், இது ஏதோ ஒரு வழிபாட்டு முறை மாதிரி ஆயிடுச்சு. இது அப்படி இல்லை. இதுல இருக்கக்கூடிய பெனிஃபிட் இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு கூடிய ஆக்சுவல் ரியாலிட்டி நீங்க வந்து புரிய வச்சிட்டீங்க சயின்டிபிக்கா அப்படின்னா, அந்த quantum science, quantum entanglement, self realisation, self awareness, self help related things, இதை புரிய வச்சிட்டோம் அப்படின்னா ஒன்ஸ் அவங்க டேஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் விட மாட்டாங்க. டேஸ்ட் பண்ண வைக்கணும் நம்ம. அதனாலதான் BMW கார்ல வரேன், அதனாலதான் ரேஞ்ச் ரோவர் கார்ல வரேன், அதனாலதான் பிசினஸ் கிளாஸ் ஃபிளைட்ல போறேன். ஏன் நான் பேசாதெல்லாம் காரும் ஃபிளைட்டும் பேசிடும். பேசுமா பேசாதான்? நான் ஒண்ணுமே பேச வேணாம், போட்டோ எடுத்து போட்டா போதும், மீதியெல்லாம் அது பேசும், இஷ்டத்துக்கு பேசும், என்னென்னமோ நினைச்சிட்டு இருப்பாங்க. அப்போ இன்று நான் ஜெயித்து விடுவேன் என்று சொல்பவர்களை தவிர, நல்லா கவனிங்க, ஜெயித்து விடுவேன் என்று சொல்பவர்களை தவிர ஜெயித்தவர்கள் சொன்னால் இந்த உலகம் நம்புகிறது. என்னை பொறுத்த வரைக்கும் ஜெயிக்கிறதுன்றதுக்கு அர்த்தம் வேற. நான் எப்பயோ ஜெயிச்சிட்டேன் வாழ்க்கையில, அது வேற மேட்ரு. ஆனா இந்த உலகத்துக்கு அது நம்பிக்கை இல்லை, பார்த்து உள்ள வர மாட்டாங்க. அப்ப என்னன்னா சில பல அட்ராக்ஷன், சில பல மெட்டீரியல் ரிலேட்டட் திங்ஸ் வந்து தேவைப்படுகிறது. அதை காமிச்சு அட்ராக்ட் பண்ண வேண்டியதா இருக்கு. வேற என்ன பண்றது? கூப்பிட்டா வரமாட்டாங்களே, அப்புறம் என்னதான் பண்றது? நோக்கம் சரியாக இருக்கும்போது பாதை எந்த பாதையில போனாலும் தவறே கிடையாது. நீங்க நோக்கம் தப்பா வச்சுட்டு பாதை தப்பு தப்பா போனீங்கன்னா மாட்டிப்பீங்க.